வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராகிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கு சரியான தளம். இது Shankari's Tutorial, நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் திணை. திணை பற்றிய முழுமையான தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். திணை என்றால் என்ன? முதல்ல திணைனா ஒரு வாழ்வியல் சார்ந்த பகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த காலத்துல வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியல் முறையை பாடும்போது, செய்யுளாக பாடும்போது எதை பாடினால் அது என்ன திணையை குறிக்கும் அப்படின்றத பிரிச்சிருந்தாங்க. அதைத்தான் நம்ம வந்து திணைன்னு சொல்றோம். அந்த காலத்துல திணையை வந்து தொல்காப்பியம் இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதுல ஒண்ணு அகத்திணை, இரண்டு புறத்திணை. அகத்திணைனா என்ன, புறத்திணைனா என்ன என்ன அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். முதல்ல அகத்திணை. அகத்திணை என்பது பர்சனல் லைஃப் அப்படின்னு சொல்லலாம். அதாவது காதல், திருமணம், திருமண உறவு, அன்பு, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, இதை பத்தியெல்லாம் பேசுறது அகத்திணை. அதாவது வெளியில ரொம்ப ஷேர் பண்ணிக்க முடியாத, பர்சனலா பேச முடியாத விஷயங்களை இதை வந்து பாடுறது வந்து அகத்திணைன்னு சொன்னாங்க. அகத்திணை வந்து தொல்காப்பியர் ஏழா பிரிக்கிறாரு. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இதுல முதல் அஞ்சு வந்து அன்பின் ஐந்திணைகள். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த அஞ்சையும் அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அஞ்சுக்கும், இந்த ஐந்து திணைகளுக்கும் முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு தனித்தனியா இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து லைனா பார்க்கலாம். முதல் பொருள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலமும் பொழுதும். நிலமும் பொழுதும் ஐவகை நிலங்கள் வந்து குறிஞ்சிக்கு மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைக்கு காடும் காடு சார்ந்த இடமும், மருதத்துக்கு வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும், அதாவது பாலைவனத்தை குறிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பொழுது. பொழுதுன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஐந்திணைகளுக்குரிய பொழுதுகள் அப்படின்னா முதல்ல பொழுதுகளை என்ன பண்றாங்க அப்படின்னா பெரும் பொழுது, சிறு பொழுது அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க. இதுல முதல்ல பெரும் பொழுது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வருடத்தை ஆறா பிரிச்சு அதனை ஆறு பெரும் பொழுதுகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுல என்னெல்லாம் வருது பாத்தீங்கன்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற் காலம், முதுவேனிற் காலம். இந்த ஆறு பொழுதுகளுக்குரிய மாதங்களை நான் உங்களுக்கு அட்டவணையில கொடுத்திருக்கேன். அது என்னெல்லாம் அப்படின்னா கார்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி, இளவேனிற் காலம் சித்திரை வைகாசி, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. இதுல வேனிற்காலம் அப்படிங்கிறது வெயில் காலத்தை குறிக்குது. கார்காலம் என்பது மழைக்காலத்தை குறிக்கிறது. இந்த ஆறு பிரிவுகள் தான் பெரும் பொழுது அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்ததா சிறு பொழுது அப்படின்னா ஒரு நாளை ஆறா பிரிக்கிறாங்க. அந்த ஆறு பொழுதுகளை சிறு பொழுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சிறு பொழுதுகளுக்குரிய நேர அட்டவணையை கொடுத்திருக்கேன் பாருங்க. காலை என்பது காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, நண்பகல் என்பது காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை, ஏற்பாடு என்பது பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை, மாலை என்பது மாலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, யாமம் என்பது இரவு பத்து மணி முதல் இரண்டு மணி வரை, வைகறை பொழுது என்பது இரவு இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. இப்ப திணைகளுக்குரிய பெரும் பொழுதுகளை பார்க்கலாம். குறிஞ்சி குளிர்காலம், முன்பனிக்காலம், முல்லைக்கு கார்காலம், மருதத்துக்கு ஆறு பெரும் பொழுதுகளுமே வரும், நெய்தலுக்கு ஆறு பெரும் பொழுதுகளும் வரும், பாலைக்கு இளவேனில், முதுவேனில், பின்பனிக்காலம். இதெல்லாம் பெரும் பொழுதுகள். திணைகளுக்குரிய சிறு பொழுதுகள் அப்படின்னு பார்த்தா குறிஞ்சிக்கு யாமம், முல்லைக்கு மாலை, மருதத்திற்கு வைகறை, நெய்தலுக்கு ஏற்பாடு, பாலைக்கு நண்பகல் பொழுது. இப்ப திணைகளுக்குரிய சிறு பொழுதுகளையும் பெரும் பொழுதுகளையும் தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். நம்ம பார்த்துட்டு இருக்க பாடம் திணை. அடுத்ததா இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறது ஐந்திணைகளுக்குரிய கருப்பொருட்கள். முதல்ல கருப்பொருள்னா என்ன அப்படின்னா, ஒரு மக்களுடைய வாழ்க்கை முறையானது அவர்கள் வாழுகின்ற நிலப்பரப்பை பொறுத்து தான் இருக்கும். அதாவது அந்த நிலத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருளா இருக்கும். அந்த நிலத்தில் கிடைக்கக்கூடிய தொழில் தான் அவர்கள் செய்யக்கூடியதா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நிலத்துக்கும் தனிப்பட்ட முறையில கருப்பொருட்கள் இருக்கும். அதாவது அவங்க என்ன பயன்படுத்துறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, என்ன மாதிரி சூழ்நிலையில வாழ்றாங்க, என்ன தொழில் செய்யறாங்க, இதை தான் கருப்பொருள்னு சொல்றோம். கருப்பொருள்ல என்னெல்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில், இதெல்லாம் வந்து தனித்தனியா ஒவ்வொரு திணைக்கும் கொடுத்துருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல குறிஞ்சிக்குரிய தெய்வம் முருகன், மக்கள் வெற்பன், குறவர், குறத்தியர், உணவு மலை நெல், திணை, தேன், கிழங்கு, விலங்கு புலி, கரடி, சிங்கம், பூ குறிஞ்சி காந்தள், மரம் அகில் வேங்கை, பறவை கிளி மயில், ஊர் சிறுகுடி, நீர் அருவி சுனை, பறை தொண்டகம், யாழ் குறிஞ்சி யாழ், பண் குறிஞ்சிப்பண், தொழில் தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். ஆக குறிஞ்சின்றது மலை சார்ந்த இடம் இல்லைங்களா? அப்ப மலைப்பகுதியில என்ன கிடைக்கும் அப்படின்றதான் இந்த வாழ்க்கை முறை நமக்கு சொல்லுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா முல்லை நிலத்திற்குரிய தெய்வம். முல்லை நிலத்துல இருக்கக்கூடிய மக்கள் என்ன தெய்வத்தை வழிபட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமால். மக்கள் வந்து தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. உணவு வந்து வரகு, சாமையை பயன்படுத்தினாங்க. விலங்கு, அந்த பகுதியில காணக்கூடிய விலங்குகளாக முயல், மான், புலி இதெல்லாம் பார்க்கலாம். பூ வந்து முல்லை தோன்றி, மரம் கொன்றை காயா, பறவை காட்டுக்கோழி, மயில், ஊர் பாடி சேரி. அதாவது முல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்களை பாடி சேரி அப்படின்னு பேர் வச்சாங்க. நீர் காட்டாறு, பறை ஏறு கோட்பறை, யாழ் முல்லை யாழ், பண் முல்லைப்பண், தொழில் ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். அதாவது இந்த பகுதியில மாடு மேய்க்கிறது தான் முக்கிய தொழிலாக இருந்திருக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மருதம். மருத நிலத்திற்குரிய தெய்வம் இந்திரன். மக்கள் ஊரன், உழவர், உழத்தியர். உணவு செந்நெல், வெண்ணெல். விலங்கு எருமை, நீர்நாய். பூ செங்கழுநீர் தாமரை. மரம் காஞ்சி மருதம். பறவை நாரை, நீர்க்கோழி, அன்னம். ஊர் பேரூர், மூதூர். நீர் மனைக்கிணறு, பொய்கை. பறை மணமுழா நெல்லரிகிணை. யாழ் மருத யாழ். பண் மருதப்பண். தொழில் நெல்லறிதல், களை பறித்தல். இப்ப பாத்தீங்கன்னா மருதம்ன்றதும் வயலும் வயல் சார்ந்த இடமும்னு நமக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரியே பாத்தீங்கன்னா இங்க என்ன கொடுத்துருக்காங்க, நெல் அறிகிறது தொழிலா கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல கூட கிடைக்கக்கூடிய நீர் எப்படிப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளால ரெண்டையும் ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியுது. அடுத்தது நெய்தல். தெய்வம் வருணன், மக்கள் சேர்ப்பன், பரத்தன், பரத்தியர். உணவு மீன், உப்புக்கு பெற்ற பொருள். அடுத்து விலங்கு முதலை, சுறா. பூ தாழை நெய்தல். மரம் புன்னை ஞாழல். பறவை கடல் காகம். ஊர் பட்டினம் பாக்கம். நீர் மணற்கிணறு உவர்களி. பறை மீன் கோட்பறை. யாழ் விளரியாழ். பண் செவ்வழிப்பண். தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் கடல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்களுக்கு பட்டினம், பாக்கம் அப்படின்னு பேர் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பாலை. தெய்வம் கொற்றவை. மக்கள் எயினர் எயிற்றியர். உணவு சூறையாடலால் வரும் பொருட்கள். விலங்கு வழி இழந்த யானை. பூ குரவம் பாதிரி. அடுத்தது மரம் வந்து இலுப்பை பாலை. பறவை புறா பருந்து. ஊர் குறும்பு. நீர் வற்றிய சுனை கிணறு. பறை துடி. யாழ் பாலையாழ். பண் பஞ்சுரப்பண். தொழில் வழிப்பறி, நிறை கவர்தல். இதுல பாத்தீங்கன்னா பாலைவனம்ன்றது பொதுவாக எந்த வளமும் இல்லாத பகுதியாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே அவங்களுக்கு தொழில் அதிகமா இருக்காது. அதனால அவர்கள் வந்து பிறர் பொருட்களை கவர்தல் மூலமாக சூறையாடுவதன் மூலமாக உணவை பெற்றிருக்கிறார்கள். இதுதான் வந்து இந்த ஐந்திணைகளுக்குரிய கருப்பொருட்கள். அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த ஐந்திணைக்குரிய உரிப்பொருள். உரிப்பொருள் குறிஞ்சி திணைக்கு புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், அதாவது தலைவனும் தலைவியும் ஒன்று சேர்தல். உதாரணத்துக்கு குறமகளான வள்ளி முருகனை மன மணமுடித்தலை சொல்லலாம். அடுத்தது முல்லை, இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது பிரிவை பொறுத்து கொள்ளுதல், தலைவனின் பிரிவை தலைவி பொறுத்து கொள்ளுதல். அடுத்ததாக மருதம், உட ஊடலும் ஊடல் நிமித்தமும், அதாவது தலைவி தலைவன் மேல கோச்சிக்கிறது, சின்ன கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல போடுற மாதிரி அடிதடி சண்டைலாம் இல்லை. அடுத்ததா நெய்தல், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அடுத்து இந்த இரங்கல் அப்படின்றது என்னன்னா, தலைவி தலைவனை பிரிஞ்சிருக்கும் போது அந்த துயரம் தாங்காமல் தன்னுடைய தன் நிலை இழப்பதை தான் நெய்தல், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாலை, பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஏதோ ஒரு காரணத்துக்காக, தொழிலுக்காகவோ போருக்காகவோ தலைவன் தலையை விட்டு பிரிந்து செல்லும் காட்சியை விவரிக்கிறது தான் இந்த பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது அகத்திணை. இனிமேல் நம்ம பார்க்க போறது புறத்திணை. புறத்திணைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல மக்களுடைய புற வாழ்க்கை, அதாவது தொழில், வேலை, போர், பயணம், கல்வி, செல்வம், இதை பத்தியெல்லாம் பேசுறத புறத்திணை அப்படின்னு சொன்னாங்க. இந்த புறத்திணைய பன்னெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு லைனா பார்க்கலாம். வெற்றித்திணை, கரந்தை திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, உழிஞை திணை, தும்பை திணை, வாகை திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை. இப்ப இந்த பன்னெண்டு திணைகளையும் பத்தி கொஞ்சம் விரிவாகவும் பார்க்கலாம். வெற்றி திணையை பத்தி குறிப்பிடும் போது பகைவர் ஆணிரைகளை கவர்தல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த காலத்துல பெருசா வேலையோ தொழிலோ இல்லாத அந்த காலகட்டத்துல, மன்னர்களோ கோட்டைகளோ இல்லாத அந்த காலத்துல பசுக்களை தான் தங்களுடைய பெரும் செல்வமாக நினைத்திருந்தார்கள். சிறு சிறு மக்கள் கூட்டமாக வாழ்ந்துட்டு இருந்தவங்க கிட்ட ஒரு கூட்டத்துல இருந்த பசுக்களை இன்னொரு கூட்டம் கவர்றதுக்காக கவர்ந்து செல்வாங்க. அதாவது திருடிட்டு போறதுதான். கவர்ந்து செல்வதற்காக போகும்போது வெற்றி பூவை சூடிட்டு போவாங்களாம். சோ அவங்க போ சூடியிருக்க பூவை பார்க்கும் போதே அவங்க எதுக்காக போறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு. இதுதான் வந்து வெற்றி திணை. அடுத்தது கரந்தை திணை. இப்படி ஒரு கூட்டத்தால கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மீட்க போகும்போது மக்கள் கரந்தை பூவை சூடிட்டு போவாங்களாம். இதன் மூலம் அவங்க எதுக்காக போறாங்க அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் கரந்தை திணை. அடுத்ததா வஞ்சித்திணை.
வஞ்சித்திணை எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசர்கள், கோட்டைகள் இதெல்லாம் உருவானதுக்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டது. அதாவது மண்ணாசையால பிற நாட்டை கைப்பற்ற கருதி படையெடுப்பது, இதை வஞ்சித்திணை அப்படின்னு சொல்றாங்க. வேறொரு நாட்டை மண்ணாசையால கைப்பற்றுவதற்காக படையெடுத்து போகக்கூடிய மன்னன் வஞ்சி பூவை சூடியிருப்பான். இதை கண்டு நாம அவருடைய காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். இதுதான் வஞ்சித்திணை. அடுத்தது காஞ்சித்திணை. ஒரு நாட்டை கைப்பற்ற வந்த அரசனோடு நாட்டை காக்க போரிடும் அரசன் காஞ்சி பூவை சூடி போரிடுவான். இதனை காஞ்சித்திணை என்பர். அடுத்ததா நொச்சித்திணை. கோட்டை கோட்டை களம் எல்லாம் உருவானதுக்கு பிறகு கோட்டைக்குள்ள இருந்தே தன் நாட்டை முற்றுகையிட்ட அரசனோடு போரிடும் முறைக்கு நொச்சி திணைன்னு பேரு. இந்த மன்னன் நொச்சி பூவை சூடியிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அடுத்ததா உழிஞை திணை. மாற்றரசனின் கோட்டையை சுற்றி வளைத்து கைப்பற்ற போரிடுவது. அதாவது மாற்ற அரசன் கோட்டைக்குள்ள இருக்கும்போது அவனுடைய கோட்டையை சுற்றி வளைத்து அதை அவனை கைப்பற்றுவதற்கு போரிடுவது உழிஞை திணையாகும். இந்த மன்னன் உழிஞை பூவை சூடியிருப்பதை நம்மால் காண முடியும். அடுத்தது தும்பை திணை. போர்க்களத்தில் இரு நாட்டு அரசர்கள் படையுடன் எதிர்த்து நின்று போரிடுவது தும்பை திணையாகும். அதாவது வீரமே பெருசு அப்படின்னு இரண்டு மன்னர்களும் சரிசமமா போர்க்களத்துல தங்களுடைய படைகளுடன் நின்று போரிடும் போது இரு மன்னர்களுமே தும்பை பூவை சூடியிருப்பாங்க. இது தும்பை திணை. அடுத்தது வாகை திணை. போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூ சூடுவது. அதாவது போர்ல இரண்டு மன்னர்களுக்கு இடையில் நடக்கும் போரில் ஒரு மன்னன் வெற்றி பெறுவான். அந்த மன்னன் வாகை பூவை சூடி தன் வெற்றியை மக்களுக்கு அறிவிப்பான். இதனை வாகை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாடான் திணை. அதாவது பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆண் மகன், அதாவது பாடுவதற்குரிய ஓர் ஆளுமையாளனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை ஆகியவற்றை பாடுவது பாடான் திணை ஆகும். அடுத்ததா பொதுவியல் திணை. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெட்சி முதல் பாடான் வரை உள்ள பொதுவானவற்றையும் அவற்றில் பாடாதவற்றையும் பாடுவது. அதாவது இது வரைக்கும் விட்டு போன எல்லா விஷயமும் சேர்த்து போட்டு ஒன்னா போட்டீங்கன்னா அதுதான் பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லலாம். இப்போ மீதி இருக்கக்கூடிய இரண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, இது அகத்திணைக்கும் புறத்திணைக்கும் பொதுவாக உள்ளது. என்ன அப்படின்னா கைக்கிளை, பெருந்திணை. இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா அகத்திணையிலையும் உண்டு, புறத்திணையிலையும் உண்டு. அதனாலதான் கடைசியில இது ரெண்டையும் விளக்குறேன். கைக்கிளை அப்படின்னா ஒரு தலை காமம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ஏதாவது ஒரு ஆணை ஒரு தலையாக ஒரு பெண்ணோ, அதாவது ஏதாவது ஒரு பெண்ணை ஒரு ஆண் ஒரு தலையாகவோ காதலிப்பதை கைக்கிளை ஒரு தலை காமம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை காதலாகவே நம் இலக்கியம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்ததா பெருந்திணை, பொருந்தாத காமம். இதையும் காதல்ல எடுத்துக்கல. என்னன்னு பாத்தீங்கன்னா, தனக்கு பொருந்தாத ஒரு ஆணை பெண் காதலிப்பது அல்லது தனக்கு பொருந்தாத ஒரு பெண்ணை ஆண் காதலிப்பது, இதை வந்து பெருந்திணை சொல்றாங்க. மனசளவுல வேறுபட்ட கருத்துடையவர்கள் காதலிப்பது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முதுமையானவனை ஒரு இளம் பெண் காதலிப்பது அல்லது ஒரு முது பெண்ணை இளம் ஆண் காதலிப்பது, இப்படியானவற்றை எல்லாம் பெருந்திணை என்றே எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாடத்துல நம்ம முழுமையா திணை பற்றிய விவரங்களை பார்த்திருக்கோம்.
தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. இன்னொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.